என்னது, கடலுக்குள்ளேயே மாயாஜலம் நடக்குதா? வாங்க நண்பர்களே, நீங்க பாத்துட்டு இருக்கிறது உங்க Sangu Chakkaram. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மூன்று இதயம், ஒன்பது மூளை, நீல ரத்தம், இந்த வினோதமான அமானுஷ்ய சக்தி கொண்ட octopus பத்தி தான். எலும்பே இல்லாத இந்த ஜந்து எப்படி ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி நிறத்த மாத்துது? கடல்ல இருக்கிற மிருகங்கள்ல இது ஏன் இவ்ளோ புத்திசாலின்னு சொல்றாங்க? octopus பற்றிய இருபது செம இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை ஒரு நிமிஷம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Let's get started. ஆக்டோபஸ்க்கு எட்டு கரங்கள் உள்ளன. இதில் இரண்டை அது நடக்கவும் மற்ற ஆறை பிடிக்கவும் பயன்படுத்துகிறது. மனிதர்களுக்கு சிவப்பு ரத்தம் போல ஆக்டோபஸ்க்கு ரத்தம் நீல நிறத்தில் இருக்கும். இதில் செம்பு அதிகம் இருப்பதால் இந்த நிறம். இதற்கு ஒரே ஒரு இதயம் அல்ல, மொத்தம் மூன்று இதயங்கள் உள்ளன. இரண்டு இதயம் கைகளுக்கு ரத்தத்தை அனுப்பும், ஒன்று உடலுக்கு. ஆக்டோபஸ்க்கு ஒரு மைய மூளை உள்ளது. ஆனால் அதன் ஒவ்வொரு கைகளிலும் கேங்லியாவாக சிறிய மூளை செயல்படுவதால் ஒன்பது மூளைகள் இருப்பதாக சொல்வார்கள். இதற்கு உடலுக்குள் எந்த எலும்பும் இல்லை. அதனால் இது ஒரு சிறிய ஓட்டை வழியாக கூட எளிதில் புகுந்து வெளியே வந்துவிடும். நிறத்தை மாற்றும் சாமர்த்தியம். இவை தங்கள் தோலின் நிறத்தையும் அமைப்பையும் வினாடிகளில் மாற்றும் திறன் கொண்டவை. எதிரிகளிடமிருந்து தப்பிக்க சூழலைப் போலவே நிறத்தை மாற்றிக்கொள்ளும். வேடமிடும் வித்தைக்காரன். இது மற்ற உயிரினங்களைப் போல, அதாவது மீன் அல்லது பாம்பு போல உருவத்தை மாற்றி நடித்து எதிரிகளை ஏமாற்றும். இதற்கு மிமிக் octopus என்று பெயர். உணர்ச்சியை வெளிப்படுத்துதல். பயம், கோபம் அல்லது உற்சாகம் போன்ற உணர்ச்சிகளை கூட அதன் நிற மாற்றங்கள் மூலம் காட்டிவிடும். ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி நிறத்த மாத்துதுல. இனி இதன் பத்து இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் தெரிஞ்சுக்கலாம். கடல்ல இருக்கிற மிருகங்கள்ல இது ஏன் இவ்ளோ புத்திசாலின்னு சொல்றாங்க? புத்திசாலித்தனம் மற்றும் தந்திரம். கடலின் புத்திசாலி. octopus கடல் உயிரினங்களிலேயே மிகவும் புத்திசாலியான ஒன்றாக கருதப்படுகிறது. இது புதிர்களை தீர்க்கும், மூடிய ஜாடிகளை திறக்கும் திறமை கொண்டது. குப்பைகளை கூட பயன்படுத்தும். தென்னங்கூடுகள் அல்லது ஓடுகளை பிடித்து சென்று ஆபத்து ஏற்படும்போது மறைத்து கொள்ள பயன்படுத்தும். மை தெளிக்கும் தந்திரம். ஆபத்து வரும்போது கருப்பு மை போன்ற திரவத்தை தண்ணீரில் தெளித்துவிட்டு எதிரியின் கண்ணில் மண்ணை தூவி தப்பிக்கும். கடிக்கும் அலகு. இதன் வாய் ஒரு கிளிக்கு இருப்பது போன்ற கூர்மையான அலகைப் போல இருக்கும். இதை வைத்து இரையின் ஓடுகளை உடைத்து சாப்பிடும். இரையை வேட்டையாடுதல். நண்டு, இறால் மற்றும் சிறிய மீன்கள் இதன் முக்கிய உணவு. தான் வீட்டை சுத்தம் செய்யும். இவை தன் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ளும். பயன்படுத்திய உணவு ஓடுகளை வீட்டை விட்டு வெளியே வீசிவிடும். ஆனால் இது ஒரு வகையில் சோகம்தான். ஏன்னா இதோட ஆயுட்காலம் குறுகல். பெரும்பாலான octopus இனங்கள் சில மாதங்கள் முதல் சில ஆண்டுகளே வாழும். தாய்மையின் தியாகம். பெண் octopus முட்டையிட்ட பிறகு முட்டைகள் பொரியும் வரை சில மாதங்கள் உணவு கூட உண்ணாமல் அவற்றை பாதுகாக்கும்.
முடிவின் ஆரம்பம். முட்டைகள் பொரிந்த பிறகு அல்லது இனப்பெருக்கம் முடிந்த பிறகு தாய் மற்றும் தந்தை octopus இரண்டும் சில நாட்களிலேயே இறந்துவிடும். இது ஒரு சோகமான தியாகம். நீலவளைய நச்சு. உலகிலுள்ள சில octopus இனங்கள் ஆபத்தானவை. குறிப்பாக ப்ளூ ரிங்டு octopus, அதாவது நீலவளைய octopus என்ற இனம் மனிதரை கொல்லக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த நச்சை கொண்டுள்ளது. இனி கடைசி ஃபேக்ட்ஸ் பார்த்துக்கலாம். இரவில் சுறுசுறுப்பு. பெரும்பாலான ஆக்டோபஸ்கள் இரவில் வேட்டையாடவும் உணவை தேடவும் சுறுசுறுப்பாக இருக்கும்.